ஊர்ல உள்ளவன் troll பண்ணுவான்னு தெரிஞ்சும் அந்த ஃபீல்டை சூஸ் பண்ணி நாமளே நம்மளை டெவலப் பண்ணி அதில் ஜீனியஸாக மாறி அவங்களோட புருவத்தை தூக்க வைக்கிறது மாஸ் தானே ப்ரோ. இது எப்படி ஜி பண்ணீங்கன்னு கேட்டு வர்ற 10 பேருக்கு கற்றுக் கொடுத்து அதில் அவங்களையும் வளர்த்து விட்டு அழகு பார்த்து ரசிக்கிறது மாஸ் தானே ப்ரோ. கடன் கொடுத்தவனே கொடுத்த கடனை மறந்திருந்தாலும் ஞாபகப்படுத்தி கொடுக்கறது மாஸ் தானே ப்ரோ. இந்த இடத்துல இதை பத்தி பேசினா இவங்க ஹேட் ஆவாங்கன்னு தெரிஞ்சு அந்த விஷயத்தை பேசாம விடுறது மாஸ் தானே ப்ரோ. உன்னை எத்தனை பேர் ஏமாத்தினாலும் நீ மத்தவங்களை ஏமாத்த நினைக்காத மனசு இருக்கிறது மாஸ் தானே ப்ரோ. உன் கூடவே இருந்தவன் உனக்கு எதிரியா மாறினாலும் அவனோட குறைய வெளியில சொல்லாம இருக்கிறது மாஸ் தானே ப்ரோ. நம்ம கடைக்கு வியாபாரம் நடக்கிறதோட அடுத்த கடைக்கும் வியாபாரம் நடக்கணும்னு நினைக்கிறது மாஸ் தானே ப்ரோ. கெரியரை பில்ட் பண்ணணும்னு எல்லாருமே நினைக்கிறாங்க, ஆனா கேரக்டரை பில்ட் பண்ணணும்னு யாருமே நினைக்கிறது இல்ல. கெரியரை பில்ட் பண்றதுக்காக ஓடுறதோட கேரக்டரையும் ஒரு ஓரமா பில்ட் பண்ணிக்கிட்டு போவோமே, நல்லா இருக்கும். Good luck.